கொல்ல கீரை அறுவடை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ கீரை அறுவடை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எவ்வளோ கீரை பறிச்சிருக்கேன்ட்டு நீங்களே பாருங்கள். சூப்பர் சூப்பர் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இனிய காலை வணக்கம். இன்றைக்கி ஒரு செம்ம செம்ம அறுவடை பண்ணலாம் வாங்க. பாருங்கள், தண்டு கீரை எவ்வளோ இருக்குது பாருங்கள். இன்னும் 4-5 இடத்துல இருக்குது. எல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம் வாங்க. பொன்னாங்கண்ணி கீரை, தண்டு கீரை, அப்புறமா மணத்தக்காளி கீரை, எல்லா கீரையும் இருக்குது. நான் சொல்கிறேன் ஒரு ஒரு கீரையாக. இதை அறுவடை பண்ணிக்கலாம் வாங்க. வாங்க அறுவடை பண்ணிக்கலாம். செம்ம அறுவடை ஃப்ரெண்ட்ஸ், எக்கச்சக்கமாக காய்ச்சி வந்திருக்கு. இப்போ தான் 2 நாளைக்கு முன்னாடி மாடி மேலே பறித்தேன். இப்போ இங்கே நிறைய இருக்குது. எல்லா கீரையும் இருக்குது. பசலைக்கீரை இருக்குது. பாருங்க. ஃபுல்லாக அறுவடை இருக்குது. இன்னும் இது சேப்பங்கிழங்கு கீரை. இது சேப்பங்கிழங்கு கீரை. இது வந்து சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை. இது வந்து நாதார்சங்கீரை. நரம்புக்கு அத்தனையும் நல்லது நாதார்சங்கீரை. சுகருக்கும் நல்லது. நார் சத்து இருக்குது இந்த கீரையில். ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ் இந்த கீரை. என்னவோ சொல்கிறாங்கன்னு இருக்காதிங்க. இதை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இந்த செடி வர்ற மாதிரி இருந்தால் நல்லா தண்ணி ஊற்றுங்க. நல்லா தண்ணி ஊற்றும் போது கல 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 கலன்னு வந்துடும். இது பாருங்கள், இது வந்து வெள்ளை பொன்னாங்கண்ணி கீரை. பார்த்தீங்களா என்ன சூப்பராக வந்திருக்கு வெள்ளை பொன்னாங்கண்ணி கீரை. இது வந்து நம்ம பயிர் வைக்கிறோம். இது இது பண்ணி நான் தண்ணி ஊற்றி இதை நான் தனியாக வளர்க்குறேன். இது வந்து வெளியிலலாம் எடுத்துகிட்டு வர்றது எல்லா இடத்துலையும் முளைக்கும். சரியில்லாத இடத்துல முளைச்சே தான் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இது வந்து நீங்களே பார்த்தீங்க என்ன சுத்தமான இடம். நான் தண்ணி ஊற்றி டெய்லியும் தண்ணி ஊற்றி இவ்வளோ பெருசாக வளர்த்துக்கிட்டு வச்சுருக்கேன். இவ்வளோ கீரை கிடச்சிருக்கு. இது வந்து மணத்தக்காளி கீரை. பாருங்கள், மணத்தக்காளி கீரைங்க இது.
இது வயிற்று புண்ணாற்றும், சுகருக்கும் நல்லது. இந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் தீர்க்கும். ரொம்ப நல்லது இந்த கீரை. இது வந்து தண்டு கீரை. தண்டு கீரையும் நல்லது ரொம்ப. அது என்னென்னவோ அதை பற்றி சொல்கிறாங்க. என்னென்ன கீரைக்கு என்னென்ன நன்மை இருக்குன்ட்டு நான் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்துட்டு, யூடியூப் அதாவது அந்த ஆப்பில் போய் சர்ச் பண்ணி பார்ப்பேன் நான் கூகுளில் கேட்டு அப்புறமா அதோட நன்மைகளை உங்களுக்கே போடுறேன். இது வந்து ஸ்லோன் பசலை பாருங்கள். இது ஸ்லோன் பசலை. இதுவும் சுகருக்கு நல்லது. சுகர் இருக்கிறவங்க கம்பல்சரி எடுத்துக்கினா ரொம்ப நல்லது. இது அது கொஞ்சம் கோல்டு சொல்லுவாங்க. இந்த கீரையும் ஈரம் கோல்டு தான். இந்த கீரையும் கோல்டு, இந்த கீரையும் கோல்டு, இதில் எல்லாமே கோல்டு தான். ஆனால் இந்த வெயிலுக்கு நீங்கள் வெயில் காலத்தில் சூப்பராக செம்மையாக சாப்பிட்லாம். இதெல்லாம் இந்த வெயில் காலத்தில் கிடைக்கிறதே பெரிய விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் இவ்வளோ கீரைகள் கிடச்சிருக்கு பாருங்கள். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் விளைய வச்சு இது எல்லாம் ஆர்கானிக்காக இருக்கிற சாப்பிட்றது. இது நிறைய நோய்க்கு மருந்தாக அமையும். இந்த இது சேப்பங்கிழங்கு கீரை செடி வச்சு அங்கங்கே ஒன்று ஒன்று நட்டு வச்சேன். எல்லாமே ஒரே ஒரு செடி விடாமல் வந்துட்டுருக்கு. எல்லாத்துலேயும் கீரை கிடச்சிடுச்சு. வர்றது தேவைக்கு கீரை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கீரையும் இன்றைக்கி அறுவடை பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ கீரை இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில், எங்கள் தோட்டத்தில் இன்றைக்கி. Thank you friends. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் செடி நடுங்க. நோய் இல்லாத வாழ்க்கையை வாழுங்க. Thank you.